வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இரண்டில் இருக்கிறார். ஸோ இரண்டிலிருந்து நல்ல ரீதியில் வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெரும் பணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். ஸோ குடும்பத்திற்காக சின்ன சின்ன நெருக்கடிகளை ஃபேஸ் பண்ணி ஒரு பெரும் பணம் புரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எட்டாம் அதிபதி ராசியிலே இருந்து அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் வந்து தேவையில்லாத சின்ன சின்ன நெருக்கடிகள், கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 2 மற்றும் 5ஆம் அதிபதி புதன் வந்து ஆட்சி பலத்தோடு ராகுடைய சாரத்தில் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் ஒரு பெரிய காசு, ராகு தசாபுத்தி அந்தரம்லாம் லிங்க் ஆச்சுன்னா பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளோட வளர்ச்சிலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள். முதலில் வாரத்தில் முற்பகுதியில் கொஞ்சம் அங்கங்கே அலைச்சல்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் பெரிய லாபங்கள், பெரிய வளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான சூரியன் இரண்டில் இருக்கும்போது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ தாயார் சார்ந்த விஷயங்களை பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சியும் குழந்தைகளோட வெற்றியும் வந்து சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் உங்கள் குழந்தைகள் வந்து வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது உங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயம் நல்லா அலைச்சல் இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் வந்து குரு வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் டே டு டே லைஃப்பில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய், ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து 12 இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து கொஞ்சம் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே நைட்டு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால நீங்கள் வந்து டெசிஷன் எடுக்கணும். ஒரு பேப்பரை எழுதிட்டு ஸோ அதை வந்து மடித்து வச்சுருங்க. ஒரு அடுத்த நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் கேப் விட்டு அந்த பேப்பரை எடுத்து படிக்கும்போது அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு மன உளைச்சல்கள், தேவையில்லாத ஒரு டென்ஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள், தேவையில்லாத சந்தேகங்களால் வந்து நம்ம மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து எதுக்கு வருத்தப்படுறோங்கிறத யோசித்து பாருங்கள். நான் இதுக்கு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவேன் எப்போதுமே. எதுக்கு வருத்தப்படுறோம் அப்படிங்கிறதுக்கு பார்க்கும்போது அதுக்கு என்ன வேல்யூன்னு பார்ப்பேன். ஸோ ஒரு வருத்தம் வருதுன்னு வச்சுப்போமே, இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் வீட்டில் வந்து ஒரு காஃபி கொட்டுச்சுன்னா அப்படியே ஆன்னு கத்துறாங்கன்னு வச்சுப்போம். நான் என்ன சொல்லுவேன், ஒன்றும் இல்லை, அந்த காஃபியோட ரேட் என்னன்னு பார்ப்போம். காஃபியோட ரேட் என்ன, ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் இருக்குமா, அதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகணும், தொடச்சி போட்டு போயிட்டே இருக்கலாமே அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். அதனால் நான் ஒரு லிமிட் வச்சுக்கிட்டேன், ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் கோவப்படணும் அப்படின்னு ஒரு லிமிட் வச்சுக்கிட்டேன். 5,000 2,000 ஏதோ சின்னதாக இருந்தால் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகிறது. காரணம் என்னென்னா, அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. இந்த சின்ன விஷயத்துக்காக நம்ம கோவப்படுறதுன்ற நம்மளே ஒரு லிமிட்டேஷன் வச்சுக்கும் போது கோபங்களை தவிர்க்கலாம். இது ஒரு சின்ன வழி. ஸோ நீங்களும் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு லிமிட் வச்சுக்கலாமே கோவப்படுறதுக்கு. ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு அற்ப விஷயத்துக்காக நம்ம கோவப்படுறோம், கோவப்பட்டு திட்டுறதெல்லாம் கூட பெரிய மேட்டர் இல்லைங்க. ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கே மூட் ஆஃப் ஆயிரும். திட்டின நம்மளே வந்து என்னடா அது இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே ஒரு 9ஆம் அதிபதி 10இல் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம். 11 8 வந்து ராகு இருக்கிறது, அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது யாருக்கும் அந்த ராகு தசாலாம் நடக்குதுன்னா அவங்களுக்கு நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. 11ஆம் அதிபதி வந்து ராசியில் இருக்கும், அது 8ஆம் அதிபதியாகவும் இருக்கிறனால நண்பர்கள் தேடி வருவாங்க. ஸோ ஏதாச்சும் வந்து பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலான்னு. ஸோ அவனுங்க கூட ஏதாச்சும் பிரயாணங்கள் மேற்கொள்ளலாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த 3 8ன்னு இருக்கும்போது இதனால் ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மற்றபடி வந்து 12ஆம் அதிபதி செவ்வாய் ஆட்சி படுத்தும் போது தேவையில்லாத ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காகவோ மனைவி சம்மந்தமான விஷயங்களை வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை தவிர்த்துக்கணும். தூக்கம் வராமல் இருக்குன்னா நல்ல ஒரு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுங்கள், அமைதிப்படுத்துங்க மனசை. ஸோ நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசா, ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க எப்படி இருக்கும். ஸோ ரிஷபம். ஸோ ரிஷபத்தில் வந்து சூரியன் 2இலிருந்து அது 4ஆம் அதிபதி ரொம்ப நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகளை கொடுக்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. புதிய வண்டி வாகனங்கள், வீடு, சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் 9, 10, 11 வந்து இந்த வாரத்தில் வந்து பிரயாணம் பண்ணுகிற இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி, நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல லாபங்களை கண்டிப்பாக வாரத்தின் இறுதியில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். செவ்வாய் வந்து உங்களுக்கு 12இல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விஷயத்தை மண்டையில் போட்டு குழப்பிக்கிறது, ஒரு சந்தேகங்களால் வந்து பார்க்குறது, இதனால் தூக்கம் கெடுவதை தவிர்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்து அது எதுக்கு கோபப்படுறோம், எதுக்கு இருக்குன்றதை வந்து யோசிச்சிங்கனாலே எல்லாமே சரியாக போயிடும். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. குலதெய்வ வழிபாடு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு வழிகளை கண்டிப்பாக காட்டுங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து சுக்கிரனுடைய சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த தேவையில்லாத டென்ஷன்ஸு, சந்தேகங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா 3 8ன்னு ஒரு காம்பினேஷன்ஸ் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது தேவையில்லாத ஒரு சிறு தூர பிரயாணங்கள் நண்பரோட போகிறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. அங்கே போய் நம்ம ஏதாவது ஏடா கூடமாக இருக்க போய் அதனால ஒரு சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். உங்களுக்கு வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா 10லிருந்து குருவுடைய தச சாரத்தில் போகிற இந்த ஒரு காலகட்டத்தில் தொழில் ரீதியான விஷயங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு ஆட்கள் ஒரு தொழில் வாய்ப்புகளை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 10 வாட்டி யோசித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2லிருந்து நல்ல ஒரு ரீதியில் ராகுடைய சாரத்தில் போகும்போது நல்ல வளர்ச்சிக்கு நல்ல லாபங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்திற்கு தேவையான பணங்கள் வரதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து 5ஆம் அதிபதியாக இருந்து சந்திரனுடைய சாரத்தில் நல்ல லாபங்கள் நல்ல வெற்றிகள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பும் நிறைய பேருக்கு வாய்க்கும். ஸோ ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியுடைய சாரில் பார்த்து பேசணும். ஸோ சரி, தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்லாம் நம்ம தேடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக. அதுவும் வேலையில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து யாராச்சும் பெரிய பணம் தரோம், அவ்வளோ தரோம், இவ்வளோ தரோம், யாராவது ஆசை காட்டி இந்த இருக்கிற வேலையை விட்டு போகிறதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. போகிறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி யோசித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்றதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பேசி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யோகங்கள் எப்போது பலன் தரும்? என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகமான இருக்கணுங்க, பெரிய அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்து வரணுங்க. ஸோ அதனால் வந்து நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு என்ன சார் பெரிய யோகம் இருக்குது சார், பெரிய லெவலில் வந்துடுவீங்க சார், பெரிய போஸ்டிங் வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லுவாங்க. ஸோ பிளைண்டாக சொல்லும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், ஐயோ நமக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்படியே காலை தூக்கிட்டு உட்காந்துருப்போம். பட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியே வராது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள், நம்ம ஒரு தசா நடத்துகிற நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப மெயினான ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணிடும். ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நடிகர் கவுண்டமணி. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கார். ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து உதயகீதம்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் வந்திருக்கும்போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போ அந்த தேங்காய் காமெடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்காக. அதுக்கப்புறம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு 2-3 படம் நடிச்சார். அதில் அந்த பணம் பத்தும் செய்யுங்கிற ஒரு படம் தான் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடுச்சு. ஸோ அந்த காலத்தை பீக்கில் இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அண்ணே நீங்கள் ஒரு 5 வருஷம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ இவர் அடிக்க போயிட்டாரு. டாய் என்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிட்டார். பட் கரெக்டாக உதயகீதத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஹீரோ நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகும்போது கரெக்டாக அந்த 5 ஆண்டுகள் ஒரு பெரிய பிரேக்கு. கவுண்டமணியை யாரும் சீண்ட கூட இல்லை. காரணம் என்னென்னா அந்த தசாநாதன் நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதன் வந்து மைனஸ் ஆகும்பொழுது அந்த யோகங்கள் இல்லாமல் போயிடுதுங்கிறது உண்மை. ஸோ யோகங்கள் இருக்கிறது வச்சுக்கோங்களேன். முக்கியமாக தசாநாதர்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த நட்சத்திரநாதர்களும் சப்போர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யோகம் வருங்கிறத முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பீக் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளத்தை எளித்தா அதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு அப்புறம் ஒரு பீக்குக்கு வந்துடுது. அதனால் ஒரு தசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லிடுவான், அண்ணே போங்கண்ணே உங்களுக்கு வந்து இது நீச்சனே, சந்திரன் நீச்சனே, அவ்வளோதானே அப்படின்னுவான். இது வந்து பார்த்திங்கன்னா இது குரு போய் 8ல் உட்காந்துச்சு லைஃபே காலின்னுவான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? நான் ஒரு தவறுதலாக சொல்லலை. ஒரு நார்மலாக வந்து ஒரு டெப்த்து ஸ்டடி இல்லாதவங்க வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கட்டத்தை பார்த்து அப்படியே சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். தசா புத்திகள் எந்தெந்த பாவ தொடர்புகள் வருதுங்கிறது வந்து மெயினாக இது பண்ணுவோம். அதுக்கும் மேலே அது திசை வருதான்னு மெயினாக பார்க்கணும். ஸோ 8ல் இருக்க ஒரு திசை வந்தால் தான் நம்ம அந்த அஷ்டமாதிபதி திசையோ இல்லை 8ல் உள்ள திசையோ வந்ததுனா தான் நமக்கு அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குமே ஒழிய, ஃபுல்லாக வந்து திசை ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும், நம்மளை டென்ஷன் படுத்துங்கிறது வந்து நம்ம வந்து வீணான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தப்பான கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாராச்சும் தொழில் சொன்னால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நம்மளை இப்போ டென்ஷன் படுத்துமே ஒழிய தசாபுத்தி நடக்கலைன்னா வரவே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் அந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ அதனால் வந்து நல்ல தசாபுத்திகள் வரும்போது பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து டே டு டே லைஃப்பில் கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? மைனஸான கிரகம்லாம் வருதுன்னா இந்த ஒரு அந்தரங்கள்லேயே அதுலேயே போதுன்னா ஒரு வாரம் 10 நாள் டென்ஷன் பண்ண முடியும். மற்றபடி போய்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னை பொறுத்தவரை யோகங்கள் அந்த தசாபுத்தியில சார்ந்து தான் வருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வந்து மைண்டில் போட்டு குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன் நான். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ என்னை வந்து பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப மெயினு. டெய்லி நீங்கள் பரிகாரம்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். டெய்லி வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பாருங்கள். ஸோ அந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தால் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஏன் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்கிறேன்னா, அந்த பிரார்த்தனையோட மகிமை எனக்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள், பிலீவ் பண்ணும். ஸோ நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நான் இது செஞ்சால் இது கிடைக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவன்ட்ட வியாபாரம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.